என் தங்கப்பிள்ளையே, சித்ரா பௌர்ணமியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த மங்கள செவ்வாயினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளையை சந்திக்க மனமகிழ்ச்சியோடும் மங்கள செய்தியோடும் உன் தாயானவள் உன் இல்லத்தின் வாசலில் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திடாத இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதம் இன்று இத்தனை சக்தி வாய்ந்த நாளில் என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் குழந்தை, இந்த தாயானவள் என் முன்னால் நின்று நீ வேண்டுதல் வைக்கின்ற பொழுதெல்லாம் அம்மா உனக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் உனக்கு நிச்சயமாக நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்க இந்த வராகி பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த வெற்றிகரமான நாளில் இன்று மதுரையில் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்குகின்ற நாள் அல்லவா? என் பிள்ளையே, இது போன்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளில் உனக்கு இந்த தாயானவள் வெற்றி வரத்தினை அள்ளி கொடுக்கும் பொழுது அதை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைத்திற்கும் வெறும் காரணங்கள் மட்டும் சொல்லிக் கொண்டிருப்பாயானால் வாழ்க்கையில் எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதனை முதலில் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீதான் தேடிக்கொள்ள வேண்டும் என்பதில் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தெளிவாக இரு. இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இனிய நாளாக மட்டுமல்ல, இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற ஆசிகளை பெறப்போகின்ற அற்புத நாளாகவும் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் உனக்கு நீ நினைத்தது எல்லாம் கிடைத்து விட்டதா இல்லையா என்கின்ற சந்தேகம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என் பிள்ளை உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மையான உறவுகள் செய்கின்ற விஷயங்களை நீ எண்ணிப்பார். என் தங்கமே, எல்லோருக்கும் அத்தனை எளிதாக உண்மையான அன்பு கிடைத்து விடுவது கிடையாது. என் குழந்தையே, உனக்கும் வாழ்க்கையில் உண்மையான உறவுகள் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் யாரோடு போராட வேண்டும் என்ற சந்தேகம் உனக்கு இருக்கிறது என்றால் முதலில் உன்னோடு தான் நீ போராட வேண்டும். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கா விஷயங்களுக்கும் முக்கியமான காரணம் என் பிள்ளை நீதான் என்பதனை மறந்து விடாதே. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதற்கு நீதான் பொறுப்பு என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் பணமோ பொருளோ கிடையாது. புரிந்து கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காத மற்றும் விட்டு விலகாத உண்மையான அன்பு மட்டும்தான் உண்மையில் இந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயம்.
அந்த விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, மனித உருவில் அது இருக்கின்றதோ இல்லையோ, தெய்வத்தின் வடிவில் இந்த வராகியானவள் நான் அதனை உனக்கு எப்பொழுதும் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நீ மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். நேரம் இருக்கின்றது, நாளை பார்த்து கொள்ளலாம் அல்லது இன்று இரவு பார்த்து கொள்ளலாம் என்று நேரத்தை ஒரு நாளும் வீணடித்து விடக்கூடாது. காலம் பொன் போன்றது என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த நொடி நகர்ந்து சென்று விட்டது என்றால் மீண்டும் அந்த நொடி திரும்ப வராது என்பதனை புரிந்து கொண்டு இன்று என்னென்ன விஷயங்களை நீ செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தாயோ அந்த விஷயங்களை எல்லாம் கிடப்பில் போடாமல் என் பிள்ளை நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும். நிச்சயமாக உனக்கு வெற்றி என்பது கிடைத்தே தீரும். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் மிகுந்த கவனத்தோடு தேவைக்கு ஏற்ப தேர்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்று உனக்கு அதிகமான தேவை என்று நினைக்கின்ற ஒரு விஷயமானது நாளை தேவையற்றதாக மாறிவிடும். அதனால் எந்த ஒரு விஷயத்திலும் உறுதியான நிலைப்பாடோடு இது உனக்கு தேவை தேவையில்லை என்பதனை பிரித்தறிகின்ற சக்தியோடு என் பிள்ளை ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக நீ தேர்ந்தெடுக்க வேண்டும். என் தங்கமே, புன்னகை என்கின்ற முகவரி உன்னிடத்தில் எப்பொழுதும் இருக்குமானால் நல்ல நண்பர்கள் என்கின்ற கடிதம் உனக்கு எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். அம்மா சொல்வது புரிகின்றதா? என் பிள்ளையை, யாருக்காக இருந்தாலும் புன்னகையை நீ பரிசாக கொடுக்க பழகு. உனக்கு வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்களையோ உனக்கிருக்கின்ற துன்பங்களையோ வெளிக்காட்டுவதாக நினைத்து அடுத்தவர்களின் மீது அதனை செலுத்த நினைக்காதே. அவர்களே ஆயிரம் கஷ்டத்தில் உன்னிடத்தில் ஏதேனும் ஆறுதல் கிடைக்காதா என்று தேடி வந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீயோ அதற்கு மாறாக அவர்களுக்கு நீ புன்னகையை பரிசாக கொடுக்காமல் உன்னுடைய மனக்கவலையை பரிசாக கொடுப்பாயானால் மீண்டும் ஒரு முறை உன்னிடத்தில் பேசுவதற்கு யாருக்கும் தோன்றாது. அவரவர் கஷ்டங்களுக்கு அடுத்தவரிடத்தில் ஆறுதலை தேடாமல் அடுத்தவன் கஷ்டங்களுக்கு ஆறுதலை கொடுத்துப்பார். நிச்சயமாக உனக்கான ஆறுதல் தானாகவே வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ளவை. என் பிள்ளையே, முட்களுக்கு நடுவேதான் இந்த வாழ்க்கை என்றாலுமே ரோஜா மலர்கள் எப்படி அதற்கு நடுவே சிரித்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல நீயும் வாடும் வரை மனதளவில் நல்ல புன்னகையோடு இருக்க வேண்டும்.
என் தங்கமே, வெற்றியை அடைவதற்கு முயற்சி செய்தால் மட்டும் போதாது, அந்த தோல்வியை தாங்குவதற்கு மன வலிமையும் வேண்டும். எத்தனை தோல்வியை தாங்குகின்றாயோ அத்தனை எளிதில் வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இறந்ததாக நினைத்திருந்த விதைகளுக்கு மழை வந்ததும் தான் நினைவுக்கு வந்தது நாம் இதுவரை இறக்கவில்லை என்று. நம்பிக்கையை மட்டும்தான் இழந்துவிட்டோம், அதனால்தான் நாம் இது நாள் வரையிலும் உயிரற்று இருந்தோம் என்று. என் பிள்ளையே, வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் நல்லதை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, மனசு சரியில்லை, வாழ்க்கையில் எப்பொழுதும் வேதனை என்று நீ நினைத்து கொண்டு யாரிடமாவது பேச வேண்டும் என்று நீ நினைப்பாயானால், நீ நினைத்த நொடியே உனக்கு யாரேனும் ஆறுதலை தருகின்றார்கள் என்றால் அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உண்மையான உறவு. அப்படி எந்த உறவையும் சந்திக்கவில்லை என்றால் நீ ஒரு நொடி சிந்தித்து பார். எத்தனை முறை நீ கண்ணீர் ததும்ப நிற்கும் பொழுது அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன் என்று, அம்மா எத்தனை முறை என் குழந்தை வருத்தத்தை துடைக்க ஓடோடி வந்திருக்கிறேன் என்று. நிச்சயமாக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்காக என்றென்றும் நான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. மற்றவர்கள் கண்களுக்கு நீ நல்லவனாகவோ அல்லது கெட்டவனாகவோ தெரிந்தால் அதற்கு நீ ஒரு நாளும் பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உன்னால் ஒருவர் காயப்பட்டால் அதற்கு நிச்சயமாக நீ மட்டும்தான் பொறுப்பு என்பதனை புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் உன்னுடைய தோல்விகளை எல்லாம் ஒத்துக்கொள்வதற்கு தயங்காதே. தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. பின்னால் பேசுபவன் புகழ்ந்து பேசினால் என்ன, இகழ்ந்து பேசினால் என்ன, அடுத்த அடியை எடுத்து வைத்து கொண்டு முன்னேறி கொண்டே இரு. உண்மையில் அக்கறை கொண்டவன் ஒரு நாளும் பின்னால் நின்று பேசிக் கொண்டிருக்க மாட்டான். அவனுக்கு செவி சாய்க்கவோ பதில் சொல்ல வேண்டிய அவசியமோ உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான பயணத்தை சரியாக செய்து கொண்டிரு. என் தங்கமே, ஒரு செயலை செய்வது வெற்றி கிடையாது, அதை மகிழ்ச்சியாக செய்வதுதான் வெற்றி. என் குழந்தைக்கு இன்றைய நாள் நீ செய்ய நினைக்கின்ற செயலை வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும். அதை நீ விருப்பத்தோடு செய்யும் பொழுது உனக்கான வெற்றி மிக விரைவாக உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எத்தனையோ விஷயங்களில் உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற நல்ல நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்வது போல இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் நான் கொடுத்திருக்கின்ற வெற்றியான நாள் என்பதனை புரிந்து கொண்டு இந்த பௌர்ணமி நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் முழு மன திருப்தியோடு என் குழந்தை நீ செய்து விட்டால் போதும். என்றுமே உனக்கு உறுதுணையாக இந்த வராகி இருப்பாள் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என்றென்றைக்கும் வெற்றி உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை உனக்காக இந்த வராகி இருக்கின்றாள் என்பதனை மட்டும் ஒரு நொடிப்பொழுதும் நீ மறந்து விடாதே. மனமகிழ்ச்சியோடு இந்த நாளை நீ தொடங்கு. வெற்றியை உனக்கு பரிசாக கொடுப்பது உன் அம்மா நான் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.